Hi friends, welcome to Metro Story. இன்றைக்கி சீரியல் எப்படி போச்சுன்னு பார்த்துடலாம். ஸோ கங்காவும் சாரதாவும் வந்து கிச்சனில் இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் வந்து தோசை ஊற்றிட்டு இருக்காங்க. கங்கா வந்து எனக்கு தோசை வேணாம், உப்புமா போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிடி நான் அதில் காயெல்லாம் போட்டு தரேன் அப்படின்னு சொல்லி கான்வர்சேஷனில். ஸோ முத்துமலர் வந்து அந்த நேரத்தில் வந்து என்னக்கா தோசை போடுறீங்களா, முட்டை தோசை போட போகிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ முட்டையை உடச்சி ஊற்றி அதில் அந்த நேற்று வச்ச புளிக்குழம்பு ஊற்றி நெய் நல்லெண்ணெய் ஊற்றி கொடுங்கக்கா, நல்லாயிருக்கும், வாய்க்கு சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது அவர் வந்தார்னா அவர் அதான் வந்து சாப்பிடுவார், கறி தோசை மாதிரி இருக்குன்னுவார். திட்டன் கிச்சன் திட்டு மேலே உட்காந்து எத்தனை தோசை சாப்பிடுவாருனே தெரியாது, நான் அப்புறம் சுட்டு கொடுத்துட்டு ஏண்டி உனக்கு இதெல்லாம் கேட்டாங்களா, அடுப்பு மேலே உட்காந்து சாப்பிடுவார், அங்கே உட்காந்து சாப்பிடுவாருன்னு சொல்லி கத்தி ரைஸ் பண்ணுறாங்க. அதில் காவேரி வந்து ஏமா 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 கத்துற, கத்தாதுமா விடுமா அப்படின்னு. ஏண்டி உன் வீட்டில் இருந்து கத்துறேன்னு சொல்கிறியா, ஏமா அப்படி பேசுகிற, குழந்தை இருக்குது, அவளுக்கும் குழந்தை இருக்குது, எனக்கும் குழந்தை இருக்குது, பயப்பட போதுமா, கத்தாதுமா, சரிடி அவங்க போக சொல்லிடி, இங்கே நீங்கள் நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி கங்கா சொன்னால் அப்புறம் போயிடுறாங்க. அப்புறம் காவேரி வந்து அம்மா தோசை நல்லா முருவெல்லாம் ஊற்றி நல்லெண்ணெய் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி நெய் ஊற்றி சுட்டுத்தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீன் முடிஞ்சது. அதுக்கப்புறம் இவங்க வந்து தூங்கும் போது பெட்ஷீட்லாம் கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்கு விஜய் வந்து பார்த்துட்டு என்ன இந்த ரூம் கொடுத்துருக்குறீங்க அப்படின்னு, சித்தி தான் கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு, என்கிட்ட வந்து சொல்ல மாட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்களுக்கு வேறு ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு வந்துடுவார். Thanks மாப்பிள்ளை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மாப்பிள்ளைன்னு கூப்பிடாதீங்க அப்படின்னு மன்னிச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு தம்பினே கூப்பிட ஆரம்பிச்சிடறாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம காவேரி வந்து ரூமில் உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து கால் வீங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா விஜய் தண்ணி எடுத்துகிட்டு வந்து கால் ஒத்தரம் கொடுத்து கேரிங் பண்ணுறாரு. ஸோ ஏங்க இவ்வளோ டென்ஷனாக இருக்க, பரபரப்பான சொல்லி என்னை திட்டணும் சண்டை போடணும்னு உங்களுக்கு ரைஸ் ஆகலையா அப்படின்னு. ஏண்டி நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா, கண்ணு வைக்காத அப்படின்னு. இல்லைங்க இந்த உங்களுக்கு டென்ஷன் வரும் இல்லை, நமக்குள்ளே அது மாதிரிலாம் வரக்கூடாது, ரூமில் வந்துட்டும் ஆஃபீஸ் ஒர்க்கு வீட்டு பிரச்சனை எல்லாத்தையும் வெளியே வச்சுட்டு வந்துடணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சரிங்க எனக்கு எல்லாம் ராஜ மரியாதை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நான் பாப்பாக்கிட்ட சொல்லுவேங்க, பாப்பா நீ உள்ளே ஏறு அப்படின்னா அதுக்கு அவங்க எட்டி உதைக்கிறாங்க அப்படின்னு, அப்படியா நானும் ஃபீல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதே சேம் டைலாக் ரிப்பீட் பண்ணுவோம் காவேரி. அந்த நேரத்தில் அவர் கை வச்சு காக்கும்போது ஆமாப்பா எட்டி உதைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஃபீல் பண்ணுவார். ஸோ விஜய் வந்து சொல்லுவார், உயிரே உனக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன், வெளியே வாப்பா அப்படின்னு சொல்லும்போது அப்போ நான் உயிர் இல்லையா அப்படின்னு சொல்லி காவேரி கேட்பாங்க. ஏண்டி உயிர் மட்டும் இருந்தால் போதுமா, உலகம் வேண்டாமா, நீ தானே என் உலகம் அப்படின்னு சொல்லி அப்படிலாம் சமாளிச்சுப்பார். ஸோ உயிர் உலகம் இருந்தால் தான் நீ வாழ முடியும், ரெண்டு பேரும் நீங்கள் எனக்கு அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சூப்பராக வந்து கேர் பண்ணிப்பார். அவர் எப்பயும் விடாமல் அப்போ பையனால் தான் என்ன பார்க்குறீங்க, பொண்ணுனால தான் இப்படி பார்க்குறீங்க அப்படின்னு. ஏண்டி உன்னை பார்த்துக்கிறது தான் எல்லாம் ஒன்று தாண்டி, மறுபடியும் அந்த ஆண்டனா எட்டி பக்கத்து பாரு, உடச்சிட்றேன் பாரு அந்த ஆண்டனா அப்படின்னு. அந்த எண்ணத்தை தான் அவர் அந்த ஆண்டனான்னு சொல்லுவார். ஸோ க்யூட் கான்வர்சேஷன் போன பிறகு அவர் காலை அமுக்கி விட்டுக்கிட்டே பேசிகிட்டு இருப்பார். ஸோ அதுக்கப்புறம் காலில் கிச்சிச்சா பண்ணும்போது மேடம் சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ஸ்மைலிங் ஃபேஸோட இன்றைக்கி எபிசோட் வந்து முடிஞ்சதுங்க. அடுத்தது அப்டேட் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்க. நெக்ஸ்ட் அப்டேட் போட்டுகிட்டே இருக்கேன். Thank you.